பில்லி சூனியம் போன்ற விஷயங்கள் எல்லாம் நிஜமாவே பூமியில இருக்கா, இல்ல இதெல்லாம் வெறும் கற்பனையா? இது வெறும் கற்பனையா இருந்தா எதுக்காக பல உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கு? தீய சக்திகள்னு நம்பக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பில்லி சூனியம். ஆன்மாக்கள் கிட்ட பேசுறது, ஆவிகளை ஏவி விடுறது, இதுக்கு பரிகாரம் என்ற பேர்ல பல முட்டாள்தனமான காரியங்கள் செய்யறது, இதெல்லாம் எதுக்காக? யாரோட தூண்டுதலின் பேர்ல மக்கள் இப்படி மூட நம்பிக்கையை தேடி போறாங்க? இதை பத்தி முழுசா இந்த வீடியோல பார்க்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் Newspicks India சேனலுடன். இந்த பில்லி சூனியமே ஒரு பிஸ்னஸா நடத்திட்டு வர பல போலி ஆசாமிகள் பத்தி நம்ம கண் கூட பார்த்துட்டு வரோம். அதுக்கான செய்திகளும் அடிக்கடி வெளிவந்துட்டு தான் இருக்கு. இருந்தும் கூட இந்த மூட நம்பிக்கைகளுக்கு பலியானவர்களின் பின்னணி கதை பத்தி இப்ப முழுசா பார்ப்போம். Karnataka வை சேர்ந்த ஒரு மகன் தன்னோட அம்மாக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி பேயோட்ட அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ அங்க இருந்த போலி ஆசாமிகள் பணத்தை வாங்கிட்டு பேயோட்டுறோம் அப்படின்ற பேர்ல அந்த அம்மாவை பல விதத்துல கொடுமை பண்ணியிருக்காங்க. ஆஷா என்ற பெண் தான் ஆவி விரட்டுறதா சொல்லி பல வேலைகளை செஞ்சிருக்காங்க. முதல்ல எலுமிச்சம் பழம் எடுத்து அவங்க தலையில சுத்தி போட்டு அந்த பழத்தை அவங்க தலையிலேயே போட்டு அடிச்சிருக்காங்க. ஏற்கனவே அவங்க அரை மயக்கத்துல இருந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். எலுமிச்சம்பழம் வச்சு தலையில நறுக்குன பிறகு ஒரு குச்சி எடுத்து அந்த பெண்ணை சும்மா அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இரவு 9:30 மணிக்கு ஆரம்பிச்சு நடுராத்திரி 1 மணி வரைக்கும் விடாம அடிச்சு அந்த பெண்ணை கொன்னு இருக்காங்க. யாராச்சும் இப்படி பெத்த தாயை அவங்களே கூட்டிட்டு போயிட்டு மூட நம்பிக்கையின் பேர்ல பலி கொடுப்பாங்களா? ஆசை ஆசையா பெத்தெடுத்த குழந்தைகள்னு கூட பார்க்காம அமானுஷ்ய சக்திக்கு பலி கொடுத்த சம்பவம் நடந்திருக்கு. 2021ஆம் ஆண்டு ஆந்திராவை சேர்ந்த பெற்றோர்கள் தன்னோட 2 மகளையும் கொன்னு மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும்னு நம்பி ரொம்ப முட்டாள்தனமான காரியத்தை செஞ்சிருக்காங்க. மேலும் உடலை சுத்தி அந்த அம்மா கத்திக்கிட்டே டான்ஸும் ஆடியிருக்காங்க. இந்த கொலை சம்பவம் அறிஞ்ச போலீசார் விசாரிக்க வந்தப்போ அவங்க சொன்ன பதில், கொரோனா சீனாவில இருந்து வரல, அது சிவனிடமிருந்து வந்திருக்கு, நான் சிவன், மார்ச் மாசத்துக்குள்ள கொரோனா போயிடும் அப்படின்னு கத்தியிருக்காங்க. அமானுஷ்யங்கள் பின்னாடி போன இவங்க கடைசியில தன்னோட 2 மகள்களையும் இழந்துட்டு நிக்கிறாங்க. Bihar ல ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 5 பேரும் சமீப காலமா அமானுஷ்ய செயல்கள்ல ஈடுபட்டு வந்திருக்காங்க. மேலும் அந்த ஊர்ல ஒரு சிறுவனும் கொல்லப்பட்டிருக்கான். அந்த சிறுவனின் மரணத்துக்கும் இந்த குடும்பத்தின் அமானுஷ்ய செயலுக்கும் சம்பந்தம் இருக்கும்னு சந்தேகப்பட்ட அந்த ஊர் மக்கள் அந்த குடும்பத்தை அடிச்சது மட்டும் இல்லாம தீ வச்சு கொளுத்திருக்காங்க. அங்க இருந்து 16 வயது சிறுவன் ஒருவன் தப்பிச்சு வந்து போலீஸ்ல புகார் கொடுத்ததன் விளைவா இந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணமான 3 பேரை இதுவரைக்கும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. எதை பத்தியும் விசாரிக்காம இப்படி தீய சக்தி மேல மட்டும் நம்பிக்கை வச்சு இவங்க செஞ்ச செயலால 5 பேரோட உயிர் பறி போனதுதான் மிச்சம்.
மூட நம்பிக்கையின் உச்சகட்ட சம்பவம் நடந்த ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர்ல ஒரு இளைஞனும் அவனோட கூட்டாளியும் சேர்ந்து அதே பகுதியில் இருக்கக்கூடிய 7 வயசு ஸ்கூல் பொண்ணை வெட்டி கொன்னு இருக்காங்க. பிறகு அவங்க அந்த மைனர் பொண்ணோட கல்லீரல் மற்றும் பிற உறுப்புகளை பிரித்தெடுத்து அந்த இளைஞனோட மாமா மற்றும் அத்தைக்கு ஒரு சடங்கின் பேர்ல சாப்பிட கொடுத்துருக்காங்க. இப்படி இறந்த குழந்தையின் உறுப்புகளை சாப்பிட்றதால குழந்தை இல்லாத தம்பதிக்கு ஒரு குழந்தை கருத்தரிக்க உதவும்னு நம்பப்படுது. இது எப்பேற்பட்ட மோசமான விஷயம். ஒரு குழந்தைய கொன்னா இன்னொரு குழந்தை கிடைக்குமா என்ன? இப்படி இன்னும் கணக்குல எடுத்துக்காத பல வழக்குகள் இருக்கு. மாந்திரீகம், ஆன்மான்னு தேவையில்லாத அமானுஷ்ய சக்திக்கான ரூல்ஸை மனுஷங்களாகிய நம்மளே போட்டு அதுக்கு பரிகாரமும் நம்மளே ஏற்படுத்தும் போதே தெரிஞ்சுக்க வேண்டாமா? இந்த ஆன்மா, ஆவி இதெல்லாம் நம்மளை ஏமாத்த உருவாக்கப்பட்ட கற்பனைன்னு. இன்னும் எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் மூட நம்பிக்கைகளை நம்பி இருக்கவங்களை திருத்தவே முடியாது. உயிர் பலி கொடுத்தாதான் நல்லது நடக்கும்னு எப்படி கடவுள் சொல்லுவாரு? எந்த உயிரும் துன்பப்படக்கூடாதுன்றதுதான் இயற்கையின் நீதி. இதை திருப்பி எழுத நினைச்சா அதன் விளைவுகளை நம்ம தான் சந்திச்சாகணும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட Newspicks India சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.